ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம். நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது தொள்ளாயிரத்தி ஒன்றாவது ஸ்லோகம். நித்யம் ரங்கக்ஷிதிபதி பதன்யாசதன்ய ஆத்மனஹ தே சிஞ்சாநாதம் ஸ்ரவணமதுரம் பாதுகே தீர்க்கயந்தா காலே தஸ்மின் கரண விகம கிளேசஜாதம் விகந்த்யுஹ சந்தாபம் நஹ தருணதுளசி கந்தினோ கந்தவாஹாः. நித்யம் ரங்கக்ஷதி ரங்கக்ஷிதிபதி பதன்யாசதன்ய ஆத்மனஹ தே சிஞ்சாநாதம் ஸ்ரவணமதுரம் பாதுகே தீர்க்கயந்தா காலே தஸ்மின் கரணவிகம கிளேசஜாதம் விகந்த்யுஹ சந்தாபம் நஹ தருணதுளசி கந்தினோ கந்தவாஹாः. பாதுகே பாதுகையே, நித்தியம் எப்பொழுதும் ரங்கக்ஷிதிபதி ஸ்ரீரங்கநாதனின், ஸ்ரீரங்கபதின்னு அர்த்தம், க்ஷிதினா பூமின்னு அர்த்தம், க்ஷிதிபதி சிதிபதி ஸ்ரீரங்கநாதனின் பதன்யாச தன்ய திருவழிகளுடன் சேர்ந்திருக்கும் சேர்ந்திருத்தல் என்கிற ஐஸ்வர்யத்தை ஆத்மனாக உடையவராக தேவரீர் உடையவர் தேவரீர். பாதுகையே எப்பொழுதும் ஸ்ரீரங்கநாதனின் திருவடிகளுடன் சேர்ந்திருத்தல் என்னும் ஐஸ்வர்யத்தை உடையவர் தேவரீர். சாதாரண அர்த்தம் வச்சு தே தேவரீருடைய ஸ்ரவண மதுரம் செவிக்கினிய கேட்பதற்கினிதான சிஞ்சாநாதம் மணிகளின் நாதம் தீர்க்கயந்தா வெகு தொலைவிலும் கேட்கக்கூடியது. அர்த்தமாக தஸ்மின் காலே உயிர் பிரியும் அந்திம காலத்தில் கரண விகம கிளேசஜாதம் கரணங்கள் செயலற்று போன கிளேசத்தால் விளையும் சந்தாபம் துக்கங்களை. அர்த்தமாக கரணம்னா புரியுதா? அப்படியே கண்டு காதெல்லாம் கெட்டு போயிடும், ஒன்று ஒன்று தன்னுடைய செயலை இழந்துடும். அந்த கரணங்கள் செயலற்று போன கிளேசத்தால், அதனால் மனுஷாளுக்கு ஒரு மனசில் ஒரு கிளேசம் வரும், துக்கம் வரும். அதனால் ஏற்படுற துக்கங்கள் சந்தாபம் துக்கங்களை விகந்தியுகு அகற்றும் பொருட்டு நகா எங்களுக்கு தருண பசுமையான இளம் துளசி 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 தளத்தின் கந்தினோ வாசனையோடு கலந்த கந்தவாகாக மென்மையான காற்றாக உமது மணிகளின் மணிகளின் நாதத்தின் ஒலியோடு வீசும்படி வேண்டுகிறோம். இந்த நாதம் இங்கே சேர்த்துக்கல, நாம் சேர்த்துக்கிறோம். முதல்ல சொன்னார் பாருங்க, உங்களுக்கு இது மாதிரி ஸ்ரவண மதுரம் சிஞ்சாநாதம், காதுக்கினிய அந்த சிஞ்சாநாதம் எங்களுக்கு எப்படி வந்து சேரணும்? எங்களுடைய இறுதி காலத்தில் கரணங்கள் செயலற்று போயிருக்கின்ற அந்த இறுதி சமயத்தில் இந்த செவிக்கினிய உம்முடைய மணிகளின் நாதம், துளசியின், துளசின்னா சாதாரண துளசி இல்லை, பசுமையான இளந்துசு துளசி அப்படின்னு எழுதியிருக்கார். தருணன்னு அதான் அர்த்தம். இளந்துசியினுடைய வாசனையோடு எங்களை வந்து அடைய வேண்டும் அப்படின்னு பொதுவாக கேட்குறார். அர்த்தமாக இருந்துன்னு நினைக்கிறேன். இன்னும் இன்னொரு எல்லாத்தையும் படிச்சுடலாம். பாதுகையே எப்பொழுதும் ஸ்ரீரங்கநாதனின் திருவடிகளுடன் சேர்ந்திருத்தல் என்னும் ஐஸ்வர்யத்தை உடையவர் தேவரீர். தேவரீருடைய செவிக்கினைய மணிகளின் நாதம் வெகு தொலைவிலும் கேட்கக்கூடியது. உயிர் பிரியும் அந்திம காலத்தில் கரணங்கள் செயலற்று போன கிளேசத்தால் விளையும் துக்கங்களை அகற்றும் பொருட்டு அடியோங்களுக்கு பசுமையான இளம் துளசி தளத்தின் வாசனையோடு கலந்த மென்மையான காற்றாக உமது மணிகளின் நாதத்தின் ஒளியோடு வீசும்படி செய்ய வேண்டும். இதுதான் ஸ்லோகத்தை படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். நித்யம் ரங்கட்சிதிபதி பதன்யாசதன்யா ஆத்மனஹாதே சிஞ்சாநாதம் ஸ்ரவணமதுரம் பாதுகே தீர்க்கயந்தः காலே தஸ்மின் கரண விகம கிளேசஜாதம் விஹன்யுஹு சந்தாபம் ந நஹ தருண நஹா தருண துளசி கந்தினோ கந்தவாகா. கந்தவாகாகன்னு புரியுதா? வாசனையுடைய வாகனம். வாசனுடைய வாகனம் என்ன? காற்று. அந்த காற்றுக்கு இப்படி எழுதியிருக்கார் கந்தவாகனம், அழகாக எழுதியிருக்கார். இப்போ பார்ப்போம் தொள்ளாயிரத்தி இரண்டாவது ஸ்லோகம். சம்சாராத்வ ஸ்ரம பரிணதம் சம்ஸ்ரித சம்ஸ்ரிதானாம் ஜனானாம் தாபம் சத்யா சமயித்தும் அலம் ஷார்கினஹ பாதுகே த்வம் சந்திரபீட்டே பிரணமதி நபாம் சந்திரிகாம் ஆபிபத்பிஹ தாரா நிர்ணயத் சலிலகணிகா சீகரைஹ சந்திரகாந்தைஹ.
சம்சாராத்வ ஸ்ரம பரிணதம் சம்ஸ்ரிதானாம் ஜனானாம் தாபம் சத்யஹ சமயித்தும் அலம் ஷார்கினஹ பாதுகே த்வம் சந்திராபீடே பிரணமதி நபாம் சந்திரிகாம் ஆபிபத்பிஹ தாரா நிர்ணயத் தாரா நிர் நிர்யத் சலீலகணிகா சீகரைஹி சந்திரகாந்தைஹி. இப்படி இருக்கு. சார்கினஹா பாதுகே, சார்கம் என்னும் வில்லாண்டான் பாதுகையே. பெரியாழ்வாருடைய எக்ஸ்பிரஷன் யூஸ் பண்ணியிருக்கோம். சந்திரா பீட்டே பிரணமதி, பிறைசூடி சிவபிரான் உம்மை வணங்குகிறான். பிறைசூடிங்கிறது சந்திர பீடேன்னு போட்டிருக்கார். சந்திரகாந்தைஹி உம்மேல் இழைக்கப்பட்டிருக்கும் சந்திரகாந்தம் என்னும் கல் நவாம் சந்திரிகாம் ஆபிபத்பிகி சிவபிரான் சடையில் இருக்கிற பிறைச்சந்திரனின் ஒளிக்கிரணங்களை நீராக பருகிறது. நீராக பருகி சந்திரகாந்தங்கிற கல் சந்திரனுடைய ஒளியை வந்து தண்ணீராக சாப்பிட்றது. இப்போ பருகி தாரா நிர்யத்து அருவி போல சலீல கணிகா சீகரை நீர்த்துளிகளை பனிமழை போல் தோவ. சலீலன்னா நீர், கணிகன்னா துளிகள், சீக்கரைன்னா ஸ்ப்ரே. அதை நம்ம அர்த்தம் பண்ணியிருக்கோம். நீர்த்துளிகளை பனிமழை போல் தூவ சம்ஸ்ருதானாம் ஜனானாம் உமது அடியார்களின் சம்சாரத்வ ஸ்ரம பரிணதம் தாபம் சம்சாரத்தில் உழன்றதால் ஏற்பட்ட அசதியை, கஷ்டங்களை, துயர்களை எல்லாத்தையும் போட்டோம் நம்ம. சத்யா உடனடியாக, சத்யான உடனடியாக, சமயித்தும் சமயித்தும் ஜல் அலம் சமயத்தினா போக்குவதற்கு களைவதற்கு போதுமானதாக இருக்கிறது. இந்த இதனோட பலம் இருக்கே, இந்த அடியார்களுடைய அசதியை போக்குவதற்கு சரியாக இருக்கிறது. மொத்தம் அர்த்தம் படித்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். சார்ங்கம் என்னும் பில்லாண்டான் பாதுகையே பிறை சூடி சிவபிரான் உம்மை வணங்குகிறான். உம்மேல் இழைக்கப்பட்டிருக்கும் சந்திரகாந்தம் என்னும் கல் சிவபிரான் சடையில் இருக்கிற பிறைச்சந்திரனின் ஒளிக்கிரணங்களை நீராக பருகிறது. பருகிறதோடு இல்லை, அருவி போல நீர்த்துளிகளை பனிமழை போல் தூவ, மேலே தூவுறது. யார் மேலே தூவுறது? உமது அடியார்களின் சம்சாரத்தில் உழன்றதால் ஏற்பட்ட அசதியை, கட்டங்களை, துயர்களை எல்லாம் சத்யா உடனடியாக சமயித்தும் போக்குவதற்கு அலம் போதுமானதாக இருக்கிறது, அவ்வளோ பலம் மிக்கதாக இருக்கிறது. தான் அந்த ஸ்லோகத்தோட அர்த்தமாச்சு. ஸ்லோகத்தோட படிக்கலாம்னு நினைக்கிறேன். சம்சாரத்வ ஸ்ரம பரிணதாம் சம்ஸ்ரிதானாம் ஜனானாம் தாபம் சத்யஹா சமஹிதும் அலம் ஷார்கினகா பாதுகே த்வம் சந்திராபீடா பிரணமதி நபாம் சந்திரிகாம் ஆபிபத்பிஹி தாரா நிர்யத் சலீலகணிகா சீகரைஹி சந்திரகாந்தைஹி. இப்போ நம்ம பார்க்க போகிறது தொள்ளாயிரத்தி மூணாவது ஸ்லோகம். விரஜோபேதம் பலிபித் உபலஸ்யாபலம் மஞ்சுகோஷாம் முக்தாசாராம் மதுரச்சபலாம் வீக்ஷ்ய விஷ்ணோஹ பதே த்வாம் ஹர்ஷ உத்கர்ஷாத் உபரி சலயன் பாதுகே சந்திரகாந்தம் தத்தே நித்யம் திருதகணருச்சி தாண்டவம் நீலகண்டஹ. வஜ்ரோபேதாம் பலபித் உபலஷ்யாமளாம் மஞ்சுகோஷாம் முக்தாசாராம் மதுரச்சபலாம் வீக்ஷ்ய விஷ்ணோஹ பதே த்வாம் ஹர்ஷ உத்கர்ஷாத் உபரி சலயன் பாதுகே சந்திரகாந்தம் தத்தே நித்யம் திருதகணருச்சி தாண்டவம் நீலகண்டஹ. பாதுகே பாதுகையே, வஜ்ரோபேதாம் பலபித்து உமது வைரக்கற்கள் இடி போன்று வலிமை உள்ளதாக இருக்கின்றன. உபலசியாமளாம் உமது நீலக்கற்கள் மேகம் போன்ற நிறத்தை உமக்கு அளிக்கின்றன. மஞ்சு கோஷாம் உமது மணிகள் இனிய கோஷங்களை எழுப்புகின்றன. அந்த கோஷம் எப்படி இருக்குன்னு நாமளாக சேர்த்துக்கிறோம். தூறல் மழை இவைகளின் போது எழும் ஒலி. முக்தாசாராம் மதுர சபலாம் முத்துவரிசைகள் மின்னலை ஒக்கின்றன. துவாம் தேவரீரை விஷ்ணோஹோ பதே விஷ்ணுவின் திருவடியில் மேகமே போல் வீக்ஷ பார்க்கிறோம். நம்ம மேகம் எழுதல் இல்லை, நாம் சேர்த்துக்கிறோம். மேகமே போல் பார்க்கிறோம். ஆக பெரும் பாதுகை பெருமானுடைய திருவடியில் படிந்திருக்கின்ற ஒரு மழை தரும் மேகம் போல் இருக்கிறது. காரணமெல்லாம் சொல்லிட்டார். இடி இருக்குது, மின்னல் இருக்குது, கலர் இருக்குது, புரிஞ்சுங்களா? பார்க்கிறோம். இதனை கண்ட நீலகண்டகா நீலகண்டன் அர்ஷ உத்கர்ஷாத் உபரி சலயன், ஆனந்தம் கரை புரண்டு ஓட. அப்போ நீலகண்டன் பார்க்குறார், இப்படி இருக்கு, மேகம் போன்று இருக்கிறது உம்முடைய பாதுகை பெருமானுடைய திருவடி கீழே. அதை பார்த்துட்டாரா? இந்த கடைசி போர்ஷனுக்கு தனித்தனியாக அர்த்தம் எழுத முடியல, எல்லாம் சேர்த்து போட்டிருக்கு பாருங்க. சந்திரகாந்தம் தத்தே நித்யம் திருத கணருச்சிஹி தாண்டவம். கணருச்சின்னா மேகத்தினுடைய அழகு. அதுக்கப்புறம் தாண்டவம்னா உங்களுக்கு தெரியும், ஒரு நடனம் ஆடுதல். சந்திரகாந்தம்னா சந்திரன் இல்லை சந்திரன், அது சந்திர பிறைன்னு புரிஞ்சுக்கலாம், அர்த்தம் இருக்குது. மேகத்தை கண்ட மயில் போல தனது பிறைச்சந்திரனை தோகை போல் விரித்து ஓர் ஆனந்த நடனம் ஆடினான். இதுதான் முக்கியமான ஸ்லோகம். ஒரு தடவை நம்ம எல்லா அர்த்தத்தையும் பார்த்துட்டோம். இப்போ முழுசாக இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் இப்படி புரிஞ்சுக்கலாம். பாதுகையே உமது வைரக்கற்கள் இடி போன்று வலிமை உள்ளன. மேகத்தில் இடி இருக்கும், இங்கே சொல்லிட்டார் அவர். உமது நீலக்கற்கள் மேகம் போன்ற நிறத்தை உமக்கு அளிக்கின்றன, கலர் சொல்லிட்டார். மஞ்சு கோஷம் உமது மஞ்சு கோஷம் உமது மணிகள் இனிய கோஷங்களை எழுப்புகின்றன. மழை பெய்கிற போது வர கோஷம் மாதிரி இருக்காது. முக்தாசாராம் மதுர சபலாம், முத்து வரிசைகள் மின்னலை ஒத்திருக்கின்றன. இதெல்லாம் வச்சுட்டு தேவரீரை விஷ்ணுவின் திரு விஷ்ணுவின் திருவடியில் படிந்திருக்கிற மேகம் போலவே பார்க்கணும். இதனை கண்ட நீலகண்டன் ஆனந்தம் கரை புரண்டு ஓட மேகத்தை கண்ட மயில் போல் தனது பிறைச்சந்திரனை தோகை போல் விரித்து ஓர் ஆனந்தம் நடனம் ஆடினான். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தமாக கொள்ளலாம். புரிய வச்சுட்டு நினைக்கிறேன். ஸ்லோகத்தை படிச்சிடலாமா? வஜ்ரோபேத் வஜ்ரோபேதாம் பலவித் உபலஸ்யாமளாம் மஞ்சு கோஷாம் முக்தாசாரா மதுரச்சபலாம் வீக்ஷ்ய விஷ்ணோஹ பதே த்வாம் புருஷ ஹர்ஷ உத்கர்ஷாத் உபரி சலயன் பாதுகே சந்திரகாந்தம் தத்தே நித்யம் திருதகணருச்சி தாண்டவம் நீலகண்டா. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.